வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள். சமூக புரட்சியாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களின் வாழ்க்கை குறிப்பு.
பெண்கள், குழந்தைகள் மீதான அன்பு, அக்கறை, அவர்களது நலன் மற்றும் பாதுகாப்பில் இவர் காட்டிய முனைப்பு. ஆம், சௌமியா அன்புமணி தமிழகம் அறிந்த நபராக மாறியது இப்படித்தான். திருத்தணியை மீண்டும் தமிழகத்துடன் இணைக்க போராடி வெற்றி கண்ட வடக்கெல்லை போராட்ட வீரர், தணிகையை மீட்ட தளபதி விநாயகத்தின் பேத்தி என்ற பெருமை ஒருபுறம், தமிழக காங்கிரசின் முன்னாள் தலைவர் மு. கிருஷ்ணசாமியின் மகள் என்ற பெருமிதம் மறுபுறம். பிறந்து வளர்ந்ததும் அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பம், மனம் முடித்து வாழ்வதும் மாபெரும் அரசியல் குடும்பம். என்னதான் அரசியலில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் முன்னாள் முதல்வர் CN அண்ணாதுரையின் புனைப்பெயரையே தனது பேத்திக்கு வைத்தார் தளபதி விநாயகம். இதுதான் சௌமியா என்ற பெயர் சூட்டலின் பின்னணி. பிரபல வழக்கறிஞரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவருமான மு. கிருஷ்ணசாமிதான் இவரது தந்தையார். இவரது தாயாரும் தளபதி விநாயகத்தின் மகளுமான KV Chitra அந்த காலத்திலேயே சமூகவியல் படித்தவர். பணிவு. பெற்றோர் அறிவார்ந்த துறைகளை சேர்ந்தவர்கள் என்றால் பிள்ளைகளும் அப்படித்தானே இருப்பார்கள். அவர்களது பிரதிபலிப்பாகவே வளர்ந்தார் சௌமியா அன்புமணி. பிறந்ததும் பின் மனம் முடித்து வாழ்வதும் அரசியல் பின்னணி கொண்ட குடும்பங்கள் என்பதால் இயல்பாகவே சமூக உணர்வு இவரிடத்தில் நிரம்பி வழியும். அனைவரும் உயர வேண்டும் என்ற பொதுநல எண்ணம் சிறு வயதிலேயே விதைக்கப்பட்ட குடும்பத்தில் வளர்ந்தவர்தான் சௌமியா அன்புமணி. சென்னையில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் விடுமுறை வந்தால் செய்யாறு அருகிலுள்ள சொந்த ஊரான மேலப்பட்டு கிராமத்தில் உறவினர்களுடன் நேரம் செலவிடுவதுதான் இவருக்கு மகிழ்ச்சி. எளிமையான கிராமத்து வாழ்க்கையும் அந்த மக்கள் மீது பாசமும் மனித நேயமும் இவரிடம் இயற்கையாகவே ஊறியிருந்தது. பள்ளி கல்லூரிகளில் தலைமை பொறுப்பு, தமிழ்ச்சங்க செயலாளர் பொறுப்பு என பல பொறுப்புகளை வகித்திருக்கிறார். பொது திறமைக்கான பல போட்டிகளில் பரிசுகளை வாங்கி குவித்திருக்கிறார். இசை, நடனம், நாடகம், பேச்சுப் போட்டி என அனைத்து கலைகளையும் அறிந்து வைத்திருக்கிறார். அதோடு பல பட்டங்களையும் பெற்றிருக்கிறார். அன்பு, பாசம், ஒழுக்கம், பண்பு, பணிவு, மரியாதை என அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்றவராக மிளிர்கிறார்.
எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மா. ஆனால் அதை வெளியுலகுக்கு கொண்டு வந்து தெரிய வச்சவங்க எங்களுடைய மாமனாரும் மாமியாரும். பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி எல்லாம் எழுதி எல்லாம் எங்கள் அம்மா எனக்கு பண்ணி கொடுப்பாங்க.
இவை அனைத்திற்கும் தனது தாயார்தான் காரணம் என்று பல தருணங்களில் இவர் கூறுவதை கேட்கும் போது அந்த அன்பான அன்னை இவருக்கு ஒரு உந்து சக்தியாகவும் இருந்திருக்கிறார் என்பதை உணர முடிகிறது. கிராமப்புற இந்தியா, விவசாயம், வறுமை, சாதி, கல்வி, நேர்மையான அரசியல் என்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு வளர்ந்ததும் தாயாரின் வழிகாட்டுதலும் இவரை சமூகவியல் படிக்க தூண்டியுள்ளது. சமூகவியலில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களையும் பின்பு முனைவர் பட்ட ஆய்வை செய்து முனைவர் சௌமியா அன்புமணி என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறார். 1987ஆம் ஆண்டு பட்டப்படிப்பின் போது சாதியும் அரசியலும் இடஒதுக்கீடும் மருத்துவர் ஐயா முன்னெடுத்த போராட்டங்களும் என்ற தலைப்புகளில் பாடத்திட்ட ஆய்வுகளை செய்து முடித்த கையோடு மருத்துவர் அன்புமணி ராமதாசின் கரம் பற்றிய சௌமியா அன்புமணி இன்று வரை தனது உற்ற நண்பராகவும் தனக்கான வழிகாட்டியாகவும் இருப்பவர் அன்புமணி ராமதாஸ் தான் என்று பெருமிதத்தோடு சொல்கிறார். புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றதற்கும் Johannesburg, Copenhagen, Hong Kong, New York, Geneva போன்ற உலக பெருநகரங்களில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாடுகளில் பங்கேற்று இந்தியாவின் குரலை முன்வைத்ததற்கும் அன்புமணி தந்த ஆக்கமும் ஊக்கமும் தான் காரணம் என்று பெருமிதத்தோடு சொல்கிறார் சௌமியா அன்புமணி. மருத்துவர் ஐயா தந்த ஊக்கத்தினால் தமிழ் இலக்கியங்களான சிலப்பதிகாரம், குற்றால குறவஞ்சி, முக்கூடற் பல்லு, மணிமேகலை போன்றவற்றை ஒலி ஆவணங்களாக உருவாக்கி தமிழ் பணி செய்தது கலாச்சார புரிதலை மேலும் ஆழப்படுத்தியதாக சொல்கிறார்.
வஞ்சி வந்தாள் மலைக்குற வஞ்சி வந்தாள்.
ஐநா அங்கீகாரம் பெற்ற அரசு சாரா நிறுவனங்களில் இன்றைக்கு முக்கியமான இடத்தில் இருக்கும் பசுமை தாயகம் தலைவராக இவர் ஆற்றி வரும் பணிகள் ஏராளம். கூட்டங்கள், மாநாடுகள், பேரணிகள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் என ஓடி ஓடி உழைத்து வருகிறார். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் குறித்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஆவணப்படம் வெளியிட்டு மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். மக்கள் தொலைக்காட்சியை அதன் தன்மை மாறாமல் முழு சுதந்திரத்துடனும் பொறுப்புடனும் நிர்வகித்து வருகிறார். இத்தனை பொது பணிகளுக்கு மத்தியிலும் தனது குடும்பத்தை கவனிக்க ஒருபோதும் இவர் தவறியதே இல்லை.
இறை நம்பிக்கை மிகுந்த தன் மாமியார் திருமதி சரஸ்வதி அம்மாளுடன் கோவில்களுக்கு செல்வதில் தொடங்கி அவர் விரும்பும் அனைத்தையும் மனம் கோணாமல் செய்து மாமியார் மெச்சும் மருமகளானவர். தனது 3 மகள்கள் குறித்தும் மிகவும் பெருமிதம் கொள்ளும் சௌமியா அன்புமணி அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடன் விளங்க வானம் போல் விரிந்த அன்பை பொழிந்து ஊக்கம் கொடுத்து உற்சாகப்படுத்தியவர். 3 மகள்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு 4 பேரப்பிள்ளைகளுக்கும் எல்லையில்லாத பேரன்பை பொழிந்து அவர்களுக்கு பிடித்த செல்ல பாட்டியாய் இருப்பவர்.
நமது சின்னம்.
ஒரு பெண் முன்னேறினால் அவர் சார்ந்திருக்கும் குடும்பமும் முன்னேறும். ஒரு குடும்பம் முன்னேறினால் ஒரு ஊர் முன்னேறும். ஒரு ஊர் முன்னேறினால் ஒட்டுமொத்த மாநிலமும் முன்னேறும். மாநிலம் முன்னேறினால் நாடு முன்னேறும் என்பார்கள். அதற்கு மிகச்சிறந்த சான்றாக திகழ்பவர்தான் சௌமியா அன்புமணி. சமூக மாற்றத்தை உருவாக்குவோர் பலர் இருந்தாலும் மனித மனங்களை வெல்வோர் சிலரே. அந்த சிலரில் முதன்மையானவரான சௌமியா அன்புமணி தன் வாழ்க்கை பாதைக்கும் வெற்றி பாதைக்கும் வித்திட்டவர் அன்புமணி ராமதாஸ் தான் என்று அடித்துச் சொல்கிறார். மக்கள் நலன் பற்றிய தெளிவான பார்வையும் மிகச்சிறந்த சிந்தனை வளமும் அவர் மூலம்தான் தனக்கு வந்தது என்கிறார் சௌமியா அன்புமணி. மொத்தத்தில் அன்புக்கு அடிமையாகி அரவணைத்து தாங்கும் தாய்மையும், இல்லார்க்கு இறங்குகிற இதய தூய்மையும், சோதனைகளை சுக்கு நூறாய் உடைத்து வேதனைகளை சாதனைகளாக்கும் சாதுரியமும் கொண்ட சௌமியா அன்புமணியுடன் கரம் கோர்ப்போம், பெண் இனம் காப்போம்.